Hi, welcome to fire vlogs. இன்றைக்கி வந்து நம்ம முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க, முதலில் வந்து அடுப்பை ஆன் பண்ணி கொள்ளவும். இங்கே பாருங்கள், முட்டை இது மாதிரி பொடி பொடியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இதுதான் புது டிஷ் செய்ய போகிறோம், பார்த்துக்கோங்க. இது வந்து முட்டைக்கோசு, இது லைட்டாக இது மாதிரி பொடி பொடியாக எடுத்துக்கணும். இது வெங்காயமாக பொடி பொடியாக எடுத்துக்கணும். இது பாத்திரம் சூடானோடனே எண்ணெய், இது வந்து தக்காளி இது மாதிரி பொடி பொடியாக எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக போதுமான அளவு இவ்வளோ விட்டுக்கினா போதும். உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றி சமைச்சிக்கோங்க. அது காஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். தேவையான அளவு கடுகு போடணும். சீக்கிரம் எடுத்து போடுப்பா, டைம் ஆகுது. சிறிய அளவு கடுகு போட்டுக்கொள்ளவும். அடுத்து அது வெடிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கணும் லைட்டாக. அது தீயத்துக்கு முன்னாடி நம்ம லைட்டாக அதோட வெங்காயம் சேர்த்து லைட்டாக வணக்கணும். பட்ட வெங்காயம் போடணும். போட்டு நன்றாக வதக்கவும். அது ஏற்கனவே வதங்க மாட்டோம். வதக்கி பின்பு தக்காளி போடவும். அதுவும் நன்கு வதக்கவும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றாக வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் சிறிதளவு நறுக்கி விடுறது போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது பொரியல் மாதிரி நல்லாயிருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் ரிசல்ட்டு சொல்லுவீங்க கமெண்ட்டில். சிறிதளவு மஞ்சள் தூள், கரம் மசாலா அதெல்லாம் போட்டு வதக்கவும். நாங்கள்லாம் போட்டு ஃபஸ்ட்டே, அதனால் தெரியல. நன்கு வதக்கிய பின்பு நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச முட்டையை எடுத்து சேர்க்கவும். வேவிச்சு வச்ச முட்டை ப்ரோ. நன்கு மலைச்சாரல் போல் தூவவும். தூவி நன்கு கிளறி வைத்துக் கொள்ளவும். ஃப்ரெண்ட்ஸ், சிறிதளவு தண்ணி சேர்த்து நன்கு கொதிக்கிவிட்டால் குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதை நன்கு கிண்டி விட்டுட்டு உப்பு காரம் மட்டும் இருக்குதான்னு பார்த்தா அவ்வளோ முடிஞ்சு ஃபைனல். இதே மாதிரி நம்மளுடைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.